நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? கரிநாள். யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இன்று யாருக்கெல்லாம் கற்றல் திறனில் மேன்மையும் பரிசும் கிடைக்கும்? பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சுபகாரியம் எண்ணங்கள் கைகூடும். புதிய பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான தருணங்கள் அமையும். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, சிந்தனைகளில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களின் இடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். மனதளவில் ஒருவிதமான பதட்டம் ஏற்பட்டு நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். தனவரவுகள் தேவைக்கு கிடைக்கும். இழுபறியான சில வேலைகள் முடியும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். விருச்சக ராசி அன்பர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உறவினர்களின் வழியில் சில உதவிகள் சாதகமாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசு தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். உயர் அதிகாரிகளின் தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகளிடம் பொறுமை வேண்டும். திறமைக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். அலுவலகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். கலைத்துறையில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆவணம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும்.